வணக்கம். டாக்டர் டேவிட் ஆர் ஹாக்கின்ஸ் எழுதிய அந்த தி ஐ ஆஃப் the ஐ புத்தகத்தோட சில முக்கிய பகுதிகளை நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்டீங்க.
ஆமாம்.
இதன் மைய கருத்து உணர்வு நிலை, அதாவது கான்ஷியஸ்னஸ். உங்க கேள்வி ரொம்ப நேரடியானது, ஆனா ரொம்ப ஆழமானது. எனக்கு ஒரு முழுமையான விளக்கம் வேணும்.
ஆமாம்.
சரி, நாம இப்போ அதுக்கு தான் முயற்சி பண்ண போறோம். இந்த புத்தகத்துல இருக்கிற சிக்கலான ஆன்மீக உளவியல் விஷயங்களை ரொம்ப எளிமையா ஒரு உரையாடல் மூலமா புரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா.
முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கலாம். நம்ம மனசுக்கு எது நிஜம் எது பொய்ன்னு கண்டுபிடிக்கிறது ஏன் இவ்ளோ கஷ்டமா இருக்கு? இதனால தான் நாம நம்ம அன்றாட வாழ்க்கையில இவ்ளோ கஷ்டப்படுறோமா? இந்த கேள்விகளுக்கு பதில் தேடுறது தான் இந்த புத்தகத்தோட முக்கிய நோக்கம்னு சொல்லலாம்.
கரெக்ட். ஆரம்பத்திலேயே இந்த புத்தகம் ஒரு அதிர்ச்சியான உண்மையோட தான் தொடங்குது.
அப்படியா? என்னது அது?
அது என்னன்னா, மனித குலத்துல சுமார் 88% பேர் உண்மைக்கும் நேர்மைக்குமான அளவுகோல்ல 200க்கு கீழே இருக்காங்களாம்.
என்னது, 78%?
ஆமா, அதாவது மெஜாரிட்டி மக்கள் எதிர்மறையான வாழ்க்கைக்கு ஆதரவில்லாத ஒரு ஆற்றல் புலத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயம்.
கேட்கவே மலைப்பா இருக்கு.
ஆமா. இந்த அலசல்ல இந்த நிலைகள்னா என்ன, அது எப்படி நம்மள பாதிக்குது, அதுலேருந்து எப்படி மேல வர்றதுன்னு தான் பார்க்க போறோம்.
சரி, அப்போ அந்த 200ங்கிற நம்பருக்கு வருவோம். இந்த புத்தகத்தோட இதயம்னே சொல்லலாம். அது உணர்வு நிலையின் வரைபடம், அதாவது மேப் ஆஃப் கான்ஷியஸ்னஸ்.
ஆமா.
இது 1ல இருந்து 1000 வரைக்கும் இருக்கிற ஒரு ஸ்கேல். ஆனா இது சாதாரண ஸ்கேல் இல்ல, ஒரு மடக்கை அளவுகோல், அதாவது லாகரிதமிக் ஸ்கேல்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்?
நல்ல கேள்வி. இது ஒரு சாதாரண ஸ்கேல் மாதிரி 1 2 3ன்னு சமமா போகாது.
ஓகே.
20ல இருந்து 30க்கு போறதை விட 200ல இருந்து 210க்கு போறத பல மடங்கு சக்தி வாய்ந்தது. இது ஒரு வீடியோ கேம் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க.
வீடியோ கேம் மாதிரியா?
ஆமா. ஆரம்ப லெவல்ல இருந்து அடுத்த லெவலுக்கு போறது சுலபம். ஆனா போக போக ஒவ்வொரு லெவலும் அதுக்கு முந்தின லெவலை விட 10 மடங்கு பெருசா சக்தி வாய்ந்ததா இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த உணர்வு நிலை உயர்வும்.
ஓகே, இப்ப நல்லா புரியுது. சரி, அப்போ அந்த 200க்கு கீழே இருக்கிற நிலைகள் என்னென்ன?
200க்கு கீழே இருக்கிற நிலைகளை புத்தகம் பலம், அதாவது ஃபோர்ஸ் சார்ந்தவைன்னு சொல்லுது. இங்க வாழ்க்கை ஒரு போராட்டமா பாரமா இருக்கும்.
என்னென்ன உணர்ச்சிகள் அதுல வரும்?
இதுல வெட்கம், அது 20ல இருக்கு. அப்புறம் குற்ற உணர்வு 30, துக்கம் 75, பயம் 100, கோபம் 150, கடைசியா பெருமை 165 வரைக்கும் வருது. இந்த நிலைகள்ல இருக்கிறவங்க உலகத்தை ஒரு விரோதமான இடமா தான் பாப்பாங்க.
ஒரு நிமிஷம், இதுல பெருமை, பிரைடு 175ல கோபத்துக்கு, ஆங்கருக்கு கொஞ்சம் மேல இருக்குங்கிறது ஆச்சரியமா இருக்கே.
ஆமா.
நம்ம சமூகத்துல பெருமை ஒரு நல்ல விஷயமா, ஒரு உந்து சக்தியா தானே பார்க்கப்படுது. ஏன் இந்த புத்தகம் அதை ஒரு எதிர்மறை உணர்ச்சியா கோபத்துக்கு பக்கத்துல வைக்குது?
இது ஒரு மிக முக்கியமான நுணுக்கம். நீங்க கேட்டது கரெக்ட்.
புத்தகம் சொல்ற பெருமை ஆரோக்கியமான சுயமரியாதை இல்ல.
ஓ, அப்ப வேறயா?
ஆமா, இது அகந்தை சார்ந்த பெருமை. நான் தான் பெரியவன், மத்தவங்கெல்லாம் எனக்கு கீழே அப்படிங்கிற பிரிவினை எண்ணம்.
சரி சரி.
இது கோபத்துக்கும் வெறுப்புக்கும் ரொம்ப நெருக்கமானது. அதனாலதான் அது 200ங்கிற அந்த நேர்மை கோட்டுக்கு கீழே இருக்கு. உண்மையான சுயமதிப்பு 200 தாண்டும் போது தான் ஆரம்பிக்குது.
அப்போ அந்த 200 தான் எல்லாத்தையும் மாத்திர புள்ளியா? அந்த டேர்னிங் பாயிண்ட்.
ஆமா, 200வது நிலை தைரியம், அதாவது கரேஜ். இதுதான் எதிர்மறையிலிருந்து நேர்மறைக்கு மாறுற முதல் படி.
முதல் படி.
இங்கதான் ஒருத்தர் வாழ்க்கையில கஷ்டங்கள் இருக்கலாம், ஆனா என்னால அதை சமாளிக்க முடியும்னு முதன் முதலா நம்ப ஆரம்பிக்கிறாங்க. இங்கிருந்து தான் உண்மையான வளர்ச்சி, உண்மையான சக்தி, அதாவது பவர் பிறக்குது.
ஓ, பலம் வேற சக்தி வேறன்னு சொல்றீங்க.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
அப்போ 200க்கு மேல வாழ்க்கை எப்படி இருக்கும்?
200க்கு மேல இருக்கிற நிலைகள் சக்தி சார்ந்தவை. இங்க வாழ்க்கை இணக்கமா அர்த்தமுள்ளதா மாறும். இதுல நடுநிலை 250, விருப்பம் 310, பகுத்தறிவு 400ன்னு இறந்து. கடைசியா அன்பு 500ல இருக்கு. ஆனந்தம் 540, அமைதி 600 போன்ற உயர்நிலைகளை அடையுது. இங்க சண்டைகள் குறையும், புரிதல் அதிகமாகும்.
அன்பு 500ல இருக்கு. நிபந்தனையற்ற அன்பு 540ல இருக்கு. அதை ஒரு குணப்படுத்தும் நிலை, லெவல் ஆஃப் ஹீலிங்னு குறிப்பிடுறாங்க.
ஆமா, இது ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. ஆனா உச்சக்கட்ட நிலை 1000ன்னு சொன்னீங்க. அந்த இடத்துல யார் இருந்திருக்கா? ஞானிகள் 1000 என்ற உச்சக்கட்ட நிலையில இருந்திருக்காங்க.
அப்படியா?
இது மனித உணர்வு நிலையின் உச்சபட்ச சாத்தியத்தை காட்டுது. இது சாதாரண மக்களுக்கு சாத்தியமான கேட்டா நம்ம இலக்கு 1000மா இருக்க வேண்டியதில்ல. ஒவ்வொருவரும் அவங்க இருக்கிற நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு போறதே ஒரு பெரிய ஆன்மீக வெற்றி தான்.
சரி, இந்த வரைபடம் எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா நாம எந்த நிலையில இருக்கோம், இல்ல நாம படிக்கிற ஒரு புத்தகம், கேட்கிற ஒரு போதனை உண்மையா பொய்யான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
இதுக்கு ஏதாவது வழி இருக்கா? ஏன்னா இதுதான் எல்லா குழப்பத்துக்கும் காரணம்.
இதுக்கு தான் புத்தகம் தசை பரிசோதனை, அதாவது மசில் டெஸ்டிங் அல்லது கினிசியாலஜியை அடிப்படையாக கொண்ட ஒரு முறையை முன்வைக்குது.
தசை பரிசோதனையா?
ஆமா, இது உடலுக்கும் பிரபஞ்ச உணர்வுக்கும் இடையில் இருக்கிற ஒரு தொடர்புன்னு சொல்லலாம். ஒரு நிமிஷம், இங்க கொஞ்சம் நிறுத்துவோம். ஏன்னா இது கேட்கறதுக்கு கொஞ்சம் நம்ப முடியாத மாதிரி இருக்கு.
புரியுது.
ஏன் உடம்புல இருக்கிற தசை ஒரு விஷயம் உண்மையா பொய்யான்னு சொல்லுங்கிறது, இது ஏதோ போலி அறிவியல் மாதிரி இல்லையா? நிறைய பேர் இதை நம்ப மாட்டாங்களே. இத பத்தி புத்தகம் ஏதாவது விளக்கம் கொடுக்குதா?
நிச்சயமா. உங்க சந்தேகம் ரொம்ப நியாயமானது. இதுதான் நிறைய பேர் கேக்குற முதல் கேள்வி.
ஆமா.
ஆசிரியர் இத வெறும் நம்பிக்கை சார்ந்த விஷயமா சொல்லல. அவர் சொல்றது என்னன்னா, நம்ம உடல் ஒரு ரொம்ப நுட்பமான கருவி. அது பிரபஞ்ச ஆற்றல் புலத்தோட, எனர்ஜி ஃபீல்டோட நேரடி தொடர்புல இருக்கு.
நேரடி தொடர்புலையா?
ஆமா. ஒரு உண்மையான நேர்மறையான தூண்டுதல் வரும்போது, உதாரணத்துக்கு நான் உன்னை நேசிக்கிறேன்னு ஒருத்தர் உண்மையா சொல்லும்போது, நம்ம உடலோட ஆற்றல் அதிகமாகுது, தசைகள் வலுப்பெறுது.
ஓகே.
அதே ஒரு பொய்யான எதிர்மறையான தூண்டுதல், உதாரணத்துக்கு ஹிட்லரோட படத்தை பார்க்கும்போது நம்ம உடலோட ஆற்றல் குறையுது, தசைகள் வலுவிழக்குது.
அப்போ இது நம்மளோட தனிப்பட்ட விருப்ப வெறுப்ப சம்பந்தப்பட்டது இல்லையா?
எனக்கு ஹிட்லரை பிடிக்காது, அதனால என் தசை வலுவிழக்குதுன்னு சொல்லலாமே.
அதுதான் முக்கியமான புள்ளி. ஆசிரியர் சொல்றது, இது தனிப்பட்ட விருப்பு வெறுப்ப தாண்டியது. இது ஒரு புறநிலை சோதனை, ஆப்ஜெக்டிவ் டெஸ்ட்.
புறநிலை சோதனையா?
ஆமா. ஒருத்தரோட மனசுக்கு ஒரு விஷயம் பிடிக்குதா இல்லையாங்கிறத இது சோதிக்கல. அந்த விஷயத்தோட உள்ளார்ந்த ஆற்றல், இன்ஹெரண்ட் எனர்ஜி, நேர்மறையா எதிர்மறையாங்கிறத தான் சோதிக்குது. இந்த சோதனைய யாரு எங்க செஞ்சாலும் ஒரே மாதிரி தான் முடிவு வரும்னு அவர் பல ஆய்வுகள் மூலமா நிரூபிச்சதா சொல்றார்.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. அப்போ இதை வச்சு எதை வேணாலும் சோதிக்க முடியுமா? ஒரு அரசியல்வாதி சொல்றது உண்மையா, ஒரு மத புத்தகம் சொல்றது உண்மையா, எல்லாத்தையுமா?
ஆம், புத்தகத்தின்படி அப்படிதான். அவரே பைபிளின் பழைய மற்றும் புதிய ஏற்பாடுகளில் இருக்கிற ஒவ்வொரு புத்தகத்தையும் இந்த முறைப்படி சோதிச்சு அதோட உணர்வு நிலை அளவை வெளியிட்டிருக்கார்.
அப்படியா?
பல நூற்றாண்டுகளா மனித குலம் எது சரி எது தவறுன்னு தெரியாம ஒரு திசைக்காட்டி இல்லாத கப்பல் மாதிரி தத்தளிச்சிட்டு இருக்கு. இந்த தசை பரிசோதனை அந்த திசைக்காட்டியா இருக்கலாம்ங்கிறது தான் இந்த புத்தகத்தோட மிகப்பெரிய வாதம்.
ஓகே, இப்போ மனித துன்பத்தோட மூல காரணத்துக்கு வருவோம். எல்லாத்தையும் ரெண்டா பிரிச்சு பார்க்கிற இருமை, அதாவது டியூவாலிட்டி மனப்பான்மை தானே புத்தகம் சொல்லுது?
ஆமா.
அதாவது நல்லது கெட்டது, சரி தவறு, நான் நீன்னு பார்க்கறது. இது ஏன் இவ்ளோ பெரிய பிரச்சனையா இருக்கு?
ஏன்னா இந்த இருமை பார்வைக்கு காரணம் அகந்தை, அதாவது ஈகோ. அகந்தைனா என்ன? அது உண்மையான நான் கிடையாது.
இல்லையா?
இல்ல, அது நம்ம மனசுல நாமளே உருவாக்கிக்கிட்ட எண்ணங்கள், நம்பிக்கைகள், அடையாளங்களோட ஒரு தொகுப்பு.
இதை இன்னும் கொஞ்சம் எளிமையா விளக்க முடியுமா?
நிச்சயமா. ஒரு கம்ப்யூட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல ஹார்ட்வேர் இருக்கு, சாஃப்ட்வேரும் இருக்கு.
சரி.
நம்ம உண்மையான இயல்பு அந்த சக்தி வாய்ந்த ஹார்ட்வேர் மாதிரி. ஆனா அகந்தைங்கிறது அதுல இன்ஸ்டால் பண்ணிருக்கிற ஒரு பழைய ஆபரேட்டிங் சிஸ்டம் மாதிரி. உதாரணத்துக்கு ஒரு விண்டோஸ் 95 மாதிரி.
விண்டோஸ் 95ஆ? சரி, புரியுது.
ஆமா, அந்த விண்டோஸ் 95ல நிறைய வைரஸ், அதாவது பயம், கோபம், நிறைய பக்ஸ், அதாவது தவறான நம்பிக்கைகள் இருக்கு. ஆனா நாம என்ன நினைக்கிறோம்னா, நான் தான் இந்த விண்டோஸ் 95 அப்படின்னு அந்த சாஃப்ட்வேர் சொல்றதை எல்லாம் கேட்டுட்டு அதோட குறைபாடுகளால கஷ்டப்படுறோம்.
ஆமா, அது சரிதான்.
ஆனா இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க அந்த பழைய சாஃப்ட்வேர் இல்ல, நீங்க அந்த சக்தி வாய்ந்த ஹார்ட்வேர். உங்களால அன்பு, ஆனந்தம் மாதிரி ஒரு மேம்பட்ட சாஃப்ட்வேரை இயக்க முடியும்னு சொல்லுது.
அப்போ அந்த பழைய சாஃப்ட்வேரை, அதாவது அகந்தைய எதிர்த்து போராடி அழிக்கணுமா? அதுதான் வழியா?
இல்ல, இங்கதான் ஒரு முக்கியமான ட்விஸ்ட் இருக்கு.
ஓ.
அகந்தையை எதிர்த்து போராடுறதும் அகந்தையோட ஒரு செயல்தான். அதுவும் இருமைதான். நான் அகந்தையை எதிர்த்துறேன்னு சொல்லும்போது அங்க நான் மற்றும் அகந்தைன்னு ரெண்டு விஷயம் வந்துருது.
ஆமா.
புத்தகம் சொல்ற வழி ரொம்ப எளிமையானது. இருளை எதிர்த்து சண்டை போடாதீங்க, அதுக்கு பதிலா ஒரு விளக்கை ஏத்துங்க. எதிர்மறையை எதிர்ப்பதை விட நேர்மறையை தேர்ந்தெடுங்க.
அதாவது ஒருத்தர் நம்ம மேல கோவமா நடந்துக்கும் போது அவங்க மேல தீர்ப்பு சொல்றதை விட்டுட்டு அவங்க ஏன் அப்படி நடந்துக்கிறாங்கன்னு புரிஞ்சிக்க முயற்சி பண்றதா?
சரியா சொன்னீங்க.
தீர்ப்பிடுதலுக்கு பதிலா புரிதல், வெறுப்புக்கு பதிலா கருணை, பயத்துக்கு பதிலா அன்பு. இப்படி நம்ம நேர்மறைய தேர்ந்தெடுக்க ஆரம்பிக்கும்போது அகந்தையோட பிடி தானா தளர்ந்துடும். அன்புன்றது ஒரு உணர்ச்சி மட்டும் இல்ல, அது ஒரு இருக்கும் நிலை, அ ஸ்டேட் ஆஃப் பீயிங். அந்த நிலைக்கு நாம மாறும்போது இருமை மாய தானா விலகிடும்.
இந்த புத்தகத்துல வர்ற ஒரு கதை என் மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சிருக்கு.
சொல்லுங்க.
ஆசிரியர் ஒரு தடவை கார்ல போகும்போது ஒரு விபத்து நடந்த இடத்த பாக்குறார். அப்போ தன்னோட இதயத்திலிருந்து ஒரு விதமான குணப்படுத்தும் ஆற்றல் அந்த இடத்துக்கு பாய்ந்து அங்க இருந்தவங்களுக்கு உதவி செஞ்சதா சொல்றார்.
ஆமா ஆமா.
இது கேட்கும்போது ஏதோ சூப்பர் ஹீரோ கதை மாதிரி இருக்கு. ஆனா இது நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்கிற சக்தியா?
ஆமா, நம்மளோட உண்மையான இயல்பே அமைதியும் ஆனந்தமும் தான். ஆனா நாம என்ன பண்ணிட்டோம்னா, கவலை, பயம், குத்தழுடர் உணர்வி, எதிர்மறை உணர்ச்சிகளை தான் இயல்பானதுன்னு ஏத்துக்கிட்டோம்.
அது உண்மைதான்.
ஒரு ஊர்ல எல்லாருக்கும் ஒரு நோய் இருந்தா அந்த நோய் இயல்பாகிடுமா? ஆகாது. அது மாதிரி தான் இதுவும். ஆசிரியர் ரொம்ப அழகா சொல்றாரு, இந்த உலகம் ஒரு பொழுதுபோக்கு பூங்கா, அம்யூஸ்மெண்ட் பார்க் மாதிரி. அதுல இருக்கிற ஏற்ற இறக்கங்களையும் நாடகங்களையும் நாம ரொம்ப சீரியஸா எடுத்துக்காத வரைக்கும் நமக்குள்ள இருக்கிற ஆழமான அமைதியை உணர முடியும்.
இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இது எப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்துறது? ஏன்னா நீங்க கேட்ட அந்த முழுமையான விளக்கம்ங்கிறது இந்த நடைமுறை பயன்பாட்டுல தான் இருக்கு.
நிச்சயமா. புத்தகம் ரொம்ப சிக்கலான வழிகளெல்லாம் சொல்லல, ரொம்ப எளிமையான ஒரு வழியை தான் காட்டுது.
அது என்ன?
அது என்னன்னா, மன்னிப்பு, கருணை, அன்பு மாதிரி ஏதாவது ஒரு நேர்மறையான கொள்கையை எடுத்துக்கிட்டு அதை உங்க வாழ்க்கையில சந்திக்கிற எல்லாரிடமும், எல்லா சூழ்நிலையிலும், மிக முக்கியமா உங்களிடமும்.
நம்ம கிட்டயுமா?
ஆமா, எந்த விதிவிலக்கும் இல்லாம பயன்படுத்தணும்.
இது கேட்கறதுக்கு சுலபமா இருந்தாலும் செய்யறதுக்கு கஷ்டமா இருக்குமே. நம்மள காயப்படுத்தின ஒருத்தரை எப்படி மன்னிக்கிறது?
கஷ்டம்தான். ஆனா புத்தகம் சொல்றது, மன்னிப்புங்கிறது அவங்க செஞ்சதை சரின்னு ஏத்துக்கிறது இல்ல.
பின்ன?
அந்த எதிர்மறை உணர்ச்சிய நாம பிடிச்சு வச்சுக்காம அதை விடுவிக்கிறது தான் மன்னிப்பு. அது மத்தவங்களுக்காக இல்ல, நமக்காக.
நமக்காகவா?
ஆமா. இந்த ஒரு கொள்கைய விடாப்பிடியா கடைபிடிக்கும் போது நம்ம உணர்வு நிலை தானா உயர ஆரம்பிக்கும். அதுதான் ஆன்மீக பயணத்தோட திறவுகோல்.
இன்னைக்கு நாம பார்த்த அந்த உரையாடல் உணர்வு நிலையோட பல அடுக்குகளை பத்தியும், உண்மையை கண்டுபிடிக்கிற ஒரு கருவியை பத்தியும், ஆந்தையோட தன்மையை பத்தியும் ஒரு ஆழமான பார்வையை கொடுத்திருக்கு.
ஆமா.
இதுல எனக்கு ரொம்ப நம்பிக்கையான ஒரு விஷயம் என்னன்னா, மனித குலத்தோட கூட்டு உணர்வு நிலை பல நூற்றாண்டுகளா 19ங்கிற எதிர்மறை நிலையிலிருந்து சமீபத்துல 207ங்கிற நேர்மறை நிலைக்கு தாவி இருக்குன்னு இந்த புத்தகம் சொல்றதுதான்.
ஆமா, அது ஒரு மாபெரும் பாய்ச்சல். அந்த லாகரித்மிக் ஸ்கேல் படி பார்த்தா இது ஒரு மிகப்பெரிய மாற்றம்.
ஆமா இல்லையா?
இது நாம ஒரு புதிய சகாப்தத்துக்குள்ள நுழையறோங்கிறதோட அறிகுறியா இருக்கலாம். இத்தனை நாள் உண்மைக்கு ஒரு வளமான தளம் இல்லாம இருந்துச்சு. இப்போ முத முறையா உண்மை செழித்த வளர ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
இந்த மாற்றம் கூட எதிர்மறையை எதிர்த்து போராடினதால வரல.
போதுமான அளவு மக்கள் நேர்மறையை தேர்ந்தெடுத்ததால வந்திருக்குங்கிறது தான் இதுல இருக்கிற முக்கியமான பாடம்.
சரியா சொன்னீங்க.
சரி, நீங்க சிந்திப்பதற்காக ஒரு கேள்வியை விட்டுச் செல்கிறோம். உண்மையையும் பொய்யையும் உடனடியாக பிரித்தறியும் ஒரு கருவி நம் ஒவ்வொருவரின் கையிலும் இருந்தால் நம்முடைய தனிப்பட்ட உறவுகள், நம்ம சமூகம், இந்த உலக அரசியல் எல்லாமே எப்படி மாறும்? யோசிச்சு பாருங்க.